எல்லாருக்கும் ஹாய். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Sk Tamil voice over. சரி வாங்க, இப்போ இந்த ட்ராமாவோட நெக்ஸ்ட் எபிசோட் பார்க்கலாம். லாஸ்ட் எபிசோட் இதில் முடிச்சிருப்போம் அப்படின்னா, நம்ம ஹீரோயினை தூக்கிட்டு வரும்போது ஹீரோவுக்கு ஸ்கூட்டி மோதி அடிபட்டிருக்கும். ஸோ அந்த விஷயம் தெரிஞ்சு ஹீரோயினை ஹீரோவோட அம்மா வீட்டில் வந்து திட்டிட்டு போகிற வரைக்கும் பார்த்துருப்போம். இந்த எபிசோடு இதுலேருந்து தான் கண்டினியூ ஆகுது. இப்போ நம்ம ஹீரோயின் என்ன செய்கிறாங்க, வேகமாக ஹீரோவோட அம்மா பின்னாடியே போய், இங்கே பாருங்க, என்னால் தானே உங்கள் பையனுக்கு அடிபட்டுச்சு, இந்தாங்க, அதனால அவனுக்கு மெடிக்கலுக்கு எவ்வளோ செலவானுச்சோ அது எல்லாத்தையும் நானே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பணம் கொடுக்குறா. அப்போ அவங்க நீ என்ன செய்யறேன்னு தெரியுதா அப்படின்னு கேட்குறாங்க. ஹீரோயின் உடனே, இங்கே பாருங்க, நான் ஜியாஷி கூட ஜஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருக்கணும்னு தான் நினைக்கிறேன், அவ்வளோதான், வேற எதுவும் நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறா. அப்போ அவங்க, என்னது, என் பையன் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டா உன் வாழ்க்கையில் உனக்கு எல்லாமே கிடைச்சிருமா, உன் வாழ்க்கையோட பர்பஸே அதான் நினைக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்பாவை, இங்கே பாருங்க, என் வாழ்க்கைக்கு என்ன பர்பஸ் இருந்தாலும் நான் என்னோட ஃப்ரெண்ட்ஷிப்க்கு, என்னோட அப்பா அம்மாவுக்கு, என்னோட ஸ்டடீஸ்க்குன்னு எல்லாத்துக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் தான் கொடுப்பேன் அப்படின்னு இவ சொல்கிறா. பட் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பாரு, பட் ஜாஷிக்கு இதெல்லாம் தேவையே கிடையாது சரியா, அவன் ரொம்பவே டேலண்டான பையன், அதுவும் அவனுக்கு மேக்ஸ் நல்லாவே வருது, அவன் அண்ணன் மாதிரியே, அவனோட அண்ணன் ஒலிம்பியட் கேமில் கலந்துக்கிட்டு ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டான், ஆனால் அதை அவனால் முடியல. பட் ஜாஷியை நான் அதை செய்ய வைக்கணும்னு நினைக்கிறேன், பட் நீங்கள்லாம் சேர்ந்து அதை நடக்க விடாத மாதிரி பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஹீரோயின் உடனே, ஆனால் நாங்கள் எங்கே அவனை நாங்கள் படிக்க விடாமல் தடுத்தோம் அப்படின்னு இவ கேட்க, இங்கே பாரு, உன்னால தான் எல்லாமே ஆரம்பிச்சுது, உன்னால தான் எனக்கும் என் பையனுக்கும் சண்டை வந்தது, உன்னால தான் இப்போ அவன் உன் கூட பேசியே தீரணும்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டையும் என் கூட சண்டை போட வச்சுட்டான், எல்லாமே உன்னால தான் வந்துச்சு, அதனால உன்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், நீ ஜாஷி நல்லா இருக்கணும்னு நினச்சனா அவன்கிட்ட இருந்து தள்ளியே இரு அப்படின்னு ரொம்ப கெஞ்சுறாங்க. இவளுக்கே ஒரு மாதிரி ஆயிடுது. அப்பா அவங்க, இங்க பாரு, நீ இதே மாதிரி அவன் கூட பேசிட்டே இருந்தனா எங்களுக்குள்ள மறுபடியும் சண்டை வரும், நான் என்னோட மகனை இழக்கிற மாதிரி இருக்கும், என்னோட பையனும் என்னை இழக்கிற மாதிரி இருக்கும், அதனால ஜாஷிக்கு அம்மா வேணுமா வேணாமான்னு நீயே முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவ உடனே, இல்லை ஜாஷிக்கு அம்மா வேணும் அப்படின்னு சொல்றா. அதான் எனக்கு தெரியும் சரி, நீ ரொம்ப நல்ல பொண்ணுன்னு, அதனால நீயே யோசிச்சுக்கோ, நீ வளர்ந்ததுக்கு அப்புறம் எந்த மாதிரி ஒரு பொண்ணா இருக்க போறேன்னு அப்படின்னு பேசிட்டு போயிடுறாங்க. பட் நம்ம ஹீரோயினுக்கு தான் ரொம்ப வருத்தமாக போயிடுது, என்னடா இவங்க இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டே வீட்டுக்கு வரும்போது ஹீரோ கால் பண்ணுறான். உடனே ஹீரோயின், அட நீ எப்படி எனக்கு கால் பண்ணுற அப்படின்னு கேட்கும் போது, அது எங்கள் அம்மா வீட்டில் இல்லை, அதோட எனக்கு தலையில் அடிபட்டிருக்குல்ல, அதனால நாளைக்கு நான் ட்ரைனிங் சென்டருக்கு போக மாட்டேன், ஸோ எனக்காக நீ பன்ஸ் எடுத்துட்டு வரியா, எனக்கு சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு சொல்கிறான். பட் ஹீரோயின் உடனே, இல்லை நான் யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னு காலை கட் பண்ணிடுறா. Then next day ஆகுது, இவங்க எல்லாரும் ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஆக்சுவலி இப்போ அங்கே ஸ்போர்ட்ஸ் டே தான் நடந்துட்டுருக்கு, ஒரு ஒன் வீக்குக்கு நடக்குது. ஸோ இன்றைக்குமே யுவான் பார்த்தா ஏதோ ஒரு ரன்னிங் ரேஸ் ஓடி ஜெயிச்சிட்டான். எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் ஹீரோயின் மட்டும் வருத்தமாகவே இருக்கா. இன்னும் கேட்குறா, என்னடி வருத்தமாகவே இருக்க, என்னாச்சு அப்படின்னு கேட்கும் போது இவ எதுவுமே சொல்ல மாட்றா. அப்போ கரெக்டாக யுன்னுக்கு பக்கத்து வீட்டு ஆன்ட்டி கிட்ட இருந்து கால் வருது. என்னன்னு பார்த்தா யுன்னோட அப்பா ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி மறுபடியும் கடையில் வந்து உட்காந்துருக்காருன்னு சொல்லிட்டு. ஸோ இதை கேட்டு நம்ம ஹீரோயினும் இன்னும் வேகமாக ஓடி போகிறாங்க.
போன உடனே யுன் திட்டுறா, அப்பா ஏன்ப்பா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, ஒழுங்கா ஹாஸ்பிட்டல் கிளம்புங்க, இல்லைன்னா நான் ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்றா. அவர் சிரிச்சுட்டே, என்னது ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ண போறியா, இங்க பாருமா நான் எவ்வளோ நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தாலும் என் கால் சரியாகாது, ஆனால் பணம் மட்டும் நிறைய காலி ஆயிடும், ஆனால் என்னால் உன்னை இப்படியே விட்டுட்டு அங்கே போய் ஹாஸ்பிட்டலில் உட்காந்துருக்க முடியாது, உன்னை படிக்க வைக்க எனக்கு பணம் வேணும்ல, அதனால இனிமேல் நான் ஹாஸ்பிட்டல் போக மாட்டேன் அப்படின்னு அவர் பிடிவாதமாக சொல்ல யுன்னுக்கு கோவம் வந்து அவள் பேக்ல இருக்க புக்ஸ் எல்லாம் அப்படியே தூக்கி வெளியே போட்டுட்டு, இனிமேல் நான் ஸ்கூலுக்கே போக மாட்டேன், இனிமேல் நானே சொந்தமாக வேலைக்கு போய் என்ன நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு கத்துறா. உடனே அவங்க அப்பா ரொம்ப மனசுடைஞ்சு போய் அழறாரு. ஏம்மா இப்படி பண்ற, நீ நல்லா இருக்கணும் தானம்மா நான் இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்க, ஆனால் எனக்கு இதெல்லாம் வேணாப்பா, எனக்கு நீங்கள் இதெல்லாம் செய்யறதை பார்க்கும்போது நான் உங்களுக்கு பாரமாக இருக்க மாதிரி இருக்கு, அதனால இனிமேல் நான் ஸ்கூலுக்கு போக போகிறதே இல்லை, என்னை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவ போக பாவம் நம்ம ஹீரோயினுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம அங்கிருந்து கிளம்புறாங்க. Then next day ஆகுது. நம்ம ஹீரோயின் சோகமா அவங்க அம்மாவை ஹக் பண்ணிட்டு, அம்மா நான் வளர்ந்ததுக்கு அப்புறம் என்னவாகணும்னு நீ ஆசைப்படுற அப்படின்னு கேட்குறா. அப்போ அவங்க சிரிச்சுட்டே, நீ என்னை பொறுத்த வரைக்கும் நீ வளர்ந்ததுக்கு அப்புறம் எப்போதும் சந்தோஷமா இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஹீரோயின், ஆனா அம்மா எதுக்கு இப்படி சொல்றீங்க, நான் உங்களையும் அப்பாவையும் சந்தோஷப்படுத்துற மாதிரி எதுவும் செய்யல, அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த மாதிரி சொல்றீங்க அப்படின்னு இவ கேட்க அவங்க சிரிச்சுட்டே, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நான் இது வரைக்கும் என் வாழ்க்கையிலேயே செஞ்சதுல பெஸ்ட் விஷயம் எது தெரியுமா? எது? அது என்னன்னா நான் உன்னை என்னோட குழந்தையா பெற்றுக்கிட்டது தான், நான் உனக்கு அம்மாவானது தான் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஹீரோயினுக்கு டச் ஆயிடுது. உடனே அவங்க ஹக் பண்ணிட்டு, எனக்கு தெரியுமா நீங்க என்ன ஆனாலும் என்னை நேசிப்பீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போய் ஃப்ரிட்ஜில் இருந்து நிறைய பன்ஸ் எடுத்துட்டு நம்ம ஹீரோவோட வீட்டை நோக்கி போறாங்க. போய் கதவை தட்டுறாங்க. ஹீரோவோட அம்மா தான் ஓப்பன் பண்றாங்க. அப்ப இவ, இந்தாங்க நான் ஜாஷிக்காக பன் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, நேற்று பேசினதெல்லாம் மறந்துட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை எனக்கு புரியுது, ஆனால் வேறு சில காரணங்களால கூட ஜாஷி அவனோட அம்மா விட்டு பிரிஞ்சு போக வாய்ப்பு இருக்கு, ஆனால் ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி இல்லாமல் ஒரு ஃப்ரெண்டாக நான் ஜாஷி கூட எப்போதும் இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் பண்ணை கொடுத்துட்டு அங்கிருந்து ஓடிடுறா. பட் இது எல்லாத்தையும் நம்ம ஹீரோ கேட்டுட்டு இருப்பானா, அவனுக்கே சிரிப்பு வந்துடுது. உடனே ஜன்னல் வழியா ஹீரோயினை வந்து பார்க்குறான். ஹீரோயினும் சிரிக்கிறா. அப்பா அவன் ஜன்னல்ல ஹீரோன்னு எழுதிட்டு நீ தான் என்னோட ஹீரோ அப்படின்னு சொல்றான். ஹீரோயினுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சிரிச்சுட்டே அங்கிருந்து போறா. இன்னொரு பக்கம் இன்னும் யுவானும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ யுவான் சொல்றான், நீ இன்னும் உங்க அப்பா மேல கோவமா தான் இருக்கியா அப்படின்னு. அட உனக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு இவ கேட்குறா. சொல்லு, அக்கம் பக்கத்துல இருக்கவங்கெல்லாம் சொன்னாங்க, நீ சொல்லு அப்படின்னு யுவான் கேட்குறான். அப்ப யுன் பதிலுக்கு, சரி நீ சொல்லு, நீ ரொம்ப வருத்தமா தானே இருக்க. நானா, நான் எதுக்கு வருத்தமா இருக்கணும், ஜாஷியையும் செரியையும் நினைச்சு அப்படின்னு சொல்றா. உடனே இவ, நான் எதுக்கும் அவங்க ரெண்டு பேரையும் நினைச்சு வருத்தப்படணும், நான் ஒன்றும் செரி மேல லவ்லாம் வச்சு இல்லையே அப்படின்னு இவன் சொல்ல, நான் ஒன்றும் நீ இப்போ செரியை லவ் பண்றேன்னு சொல்லவே இல்லையே, நீயே வாயை விட்டு மாட்டிக்கிட்டியா அப்படின்னு யுன் கேட்குறா. அப்பா இவன், நீ எப்படி எல்லா விஷயத்தையும் இவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிக்கிற அப்படின்னு கேட்குறான். பட் அப்போ யுன் கொஞ்சம் கிட்ட வந்து, இங்கே பாரு, செரிக்கு ஜாஷி மேலே க்ரஷ் இருக்குன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் அதுக்கு முன்னாடி ஜாஷியை நீ உன்னோட உண்மையான ஃப்ரெண்டாக நினச்சிக்கோ. அதுக்கப்புறமா செரிக்கு அவன் மேலே க்ரஷ் இருக்கிறத பற்றி யோசி, கொஞ்சம் உன்னோட பெர்ஸ்பெக்டிவ் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யுன் போறா. டக்குன்னு யுவான் கத்துறான், யுன் நீ சொல்லு, ஒருவேளை நீ என்னோட இடத்துல இருந்தா இதே தான் பண்ணியிருப்பியா அப்படின்னு. அப்போ யுன் அமைதியா, அதைத்தானே நான் ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சோகமாக அங்கிருந்து போறா. ஏன்னா இவளுக்கு யுவான் மேலே லவ் இருக்கு, இது தெரியாம யுவான் செரியை நினச்சிட்டு இருக்கான்ல, ஸோ அதை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு போறா. இன்னொரு பக்கம் ஹீரோ வந்து ஹீரோயின் கொடுத்த பன்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கான். அப்போ ஹீரோவோட அம்மா, இங்கே பாரு, நான் உனக்கு ஃப்ரெண்ட்ஸே இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை, நானும் உன் வயசுல ஒன்ன மாதிரியே தான் இருந்தேன், அப்போ எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க, ஆனால் இப்போ பாரு எனக்குன்னு இருக்கிறது நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவனும், ஒருவேளை அவங்கெல்லாம் உங்களோட ஜஸ்ட்டு கிளாஸ்மேட்டாக இருந்திருப்பாங்க, உண்மையான ஃப்ரெண்டாக இருந்திருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். உடனே இவங்க சிரிச்சுட்டு, சரி ஒருவேளை சரி உனக்கு கிளாஸ்மேட்டோ இல்லை உன்னோட உண்மையான ஃப்ரெண்டோ அது எனக்கு தேவையில்லை, இப்போ நடக்க போகிற ஒலிம்பியட் காம்படிஷனில் நீ ஜெயிக்கணும், அதை மட்டும் எனக்கு பண்ணிடு சரியா அப்படின்னு போக, கண்டிப்பாக அதை நான் உங்களுக்காக பண்ணுவேன் அப்படின்னு ஹீரோ சொல்ல அவங்களும் சிரிச்சுட்டே போகிறாங்க. இது நெக்ஸ்ட் டே ஆகுது. நெக்ஸ்ட் டே நம்ம ஹீரோயின், ஷெங், ஃபேன் இவங்க மூணு பேரும் ஒன்றா சேர்ந்து இன்னோட கடைக்கு போய் நிறைய ஜாமான் கேட்குறாங்க. இவங்களும் என்னடா இவ்வளோ ஜாமான் கேட்குறாங்களேன்னு சொல்லி எடுத்து வைக்கும் போது டக்குன்னு ஹீரோயின், இல்லை இல்லை நான் இந்த ஜாமான் வாங்கணும்லாம் வரல, நான் எதுக்கு வந்தேன்னா இன்னைக்கு யுவான் வந்து ஒரு ரன்னிங் ரேஸில் கலந்துக்க போகிறான், அவனை சேரப் பண்ணுறதுக்காக நாங்கள் எல்லாரும் போகிறோம், அப்புறம் யுன் நீயும் எங்கள் கூட வரணும்னு உனக்கு ஆசையாக இருக்குதானே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட வராங்க. யுன் எதுவும் பேச மாட்றா, அப்படியே யோசிக்கிறா. உடனே ஹீரோயின், சரி வாங்க நமக்கு டைம் ஆச்சுல போவோம் அப்படின்னு அப்படியே அங்கிருந்து ஓடிடுறாங்க. பட் யுன் அப்படியுமே எதுவும் பேசாமல் அப்படியே ரூம்குள்ளே போயிடுறா. பட் இவங்க எல்லாரும் மட்டும் பஸ்ஸில் வந்துட்டு இருக்காங்க. அப்போ ஷெங் சொல்கிறான், ஒருவேளை இன்னைக்கு அந்த காம்படிஷனுக்கு ஜாஷியும் வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறான். ஹீரோயின் உடனே, ஜாஷி வந்தால் நல்லது தான், நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து யுவானுக்கு சேர பண்ணுவோம். ஆ என்னது ஜாஷி வந்தால் நாங்கள் அவனை அப்படியே ஏற்றுக்கணுமா? இப்போ என்னமோ நீ வந்ததுக்கப்புறம் ஜாஷி உன்கிட்ட மட்டும் பேசிகிட்டு இருக்கான், ஆனால் நீ வரதுக்கு முன்னாடி எங்களெல்லாம் அவன் ஒரு ஆளாவே மதிக்கலை, அதனால அவனை நாங்கள் மன்னிக்கிறதாவே இல்லை அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயினும், டே என்னடா சொல்கிற, சரி அப்படின்னா நீ மன்னிக்கணும்னா அதுக்கு அவன் என்ன செய்யணும்? என்ன செய்யணுமா, சாட்டர்டே நைட்டு அவனை பீச்சுக்கு வர சொல்லு, கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் சரின்னு சிரிக்கிறாங்க. இங்கே இன்னொரு பக்கம் யுன் வந்து சோகமாக அவள் ரூமில் இருக்கும் போது வெளியே இவளோட அப்பா வேணும்னே பக்கத்தில் இருக்க ஆன்ட்டி கிட்ட, இங்கே பாரு, இனிமேல் நான் பிடிவாதம் பிடிக்கவே மாட்டேன், நான் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேன், ஏன்னா என் பொண்ணு ஸ்கூல் போக மாட்டேன்னு சொல்லிட்டா, என் பொண்ணை விட எனக்கு வேறு என்ன முக்கியம், நான் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி கத்தி பேசிகிட்டு இருக்காரு. இதை கேட்ட உடனே இன்னும் கீழே வந்து சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறா. எங்கம்மா போகிற? வேற எங்க, நான் ஸ்கூலுக்கு தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக இவருக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. பட் அப்படி யுன் கிளம்பி வெளியே வரும்போது நம்ம ஹீரோ வந்து ஏதோ கடையில் பொருள் வாங்க வரான். பட் அப்பாவ எனக்கு அதெல்லாம் கொடுக்க டைம் இல்லை, இன்னைக்கு யுவானோட காம்படிஷன், ஸோ அவனுக்கு சேர பண்ண போகிறேன், நீயும் வரியா அப்படின்னு கேட்குறா. பட் ஹீரோ அதுக்கு யோசிக்கிறான். ஆனால் சீனை கட் பண்ணால் நம்ம ஹீரோவுமே அங்கே சேர பண்ணுறதுக்காக போயிடுறான். நம்ம ஹீரோவை பார்த்த உடனே ஹீரோயினுக்கும் சந்தோஷம். இப்போ இவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அங்கே ஓடிட்டு இருக்க யுவானுக்கு சேர பண்ணுறாங்க. யுவானும் ஃபாஸ்ட்டாக வந்துட்டு தான் இருக்கான். பட் டக்குன்னு தடுமாறி விழுந்துடுறான். காலில் வேற சுளுக்கு பிடிச்சிருது. உடனே இவங்கெல்லாம் ஓடி போகிறாங்க. அப்போ நம்ம ஹீரோ மட்டும் கிட்ட போய் சரி சரி எழுந்துரு, எந்திரிச்சு ஓடு, பொறுமையாக ஓடினாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக இந்த கேமை ஃபினிஷ் பண்ணிடு அப்படின்னு சொல்கிறான். அப்போ யுவான் சிரிச்சுட்டே, அட சின்ன வயசில் உனக்கு ஓட முடியாமல் இருந்தப்போ நான் கூட உன்கிட்ட இதை தானே சொன்னேன் அப்படின்னு கேட்க, ஆமாம் அதே தான் உன்கிட்ட இப்போ நானும் சொல்லிட்டு இருக்கேன், அங்கே பாரு ஃபினிஷிங் லைன் கிட்ட நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வெயிட் பண்ணுறாங்க, ஸோ வேகமாக போய் ஃபினிஷ் பண்ணு அப்படின்னு சொல்ல யுவானும் எப்படியோ கஷ்டப்பட்டு ஓடி போய் ஃபினிஷ் பண்ணிடுறான். ஆக்சுவலி அவன் அந்த கேமில் லாஸ்ட்டாக தான் வந்திருக்கான். பட் இருந்தாலுமே இவங்க எல்லாருமே அவனை ரொம்பவே என்கரேஜ் பண்ணி பேசுகிறாங்க. தென் ஹீரோ அங்கேருந்து கிளம்புறான். அப்போ ஷவுமி பின்னாடியே வந்து, ஏ உனக்கு எப்படி இருக்கு உடம்பு அப்படின்னு கேட்குறா. ஏன் அதையும் நீ எங்கள் அம்மா கிட்டே கேட்டுக்க வேண்டியதானே, என்ன இப்படி பேசுகிற ஜாஷி, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே. என்னது ஃப்ரெண்ட்ஸா, ஃப்ரெண்ட்ஷிப்க்கு மீனிங் என்னன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு அவன் கேட்குறான். நல்லாவே தெரியும், ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர் இன்னொருத்தரை ரொம்பவே மோட்டிவேட் பண்ணிப்பாங்க, பெட்டர் ஆக்குவாங்க, இந்த மாதிரி காயப்படுத்த மாட்டாங்க, வீட்டில் சண்டை வர வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்ல, அப்படியா, இங்கே பாரு எனக்கு இப்போ காயம்பட்டதுக்கு சரி காரணமே கிடையாது, நான் அவ காயப்படக்கூடாதுன்றதுக்காக தான் நடுவில் போனேன், அதனால தான் எனக்கு அடிபட்டுச்சு, சரியா, அதோட நான் யாரு கூட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு நானே சூஸ் பண்ணிக்கிறேன், இதையும் போய் நேராக எங்கள் அம்மாட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஹீரோ வரான். தென் வந்து நேராக ஹீரோயினை மீட் பண்ணி தான் பேசிகிட்டு இருக்கான். அப்போ ஹீரோ சொல்கிறான், யுவான் பாவம் தான், ஏன்னா எல்லா வருஷமும் அவன் ரன்னிங் காம்படிஷனில் ஜெயிச்சிருவான், இந்த வருஷம் மட்டும் தோத்துட்டான்ல அப்படின்னு சொல்ல, உனக்கு எப்படி தெரியும் அவன் எல்லா வருஷமும் காம்படிஷனில் ஜெயிக்கிறான்னு? ஏன் எனக்கு நல்லாவே தெரியுமே, அவனுக்கு ஏர் பைலட் ஆகணும்னு ஆசை இல்லை, அதனால இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸில் ரொம்பவே ஆக்டிவாக இருப்பான். அதே மாதிரி ஷெங்குக்கும் டாக்டர் ஆகணும்னு ஆசை, அதனால அவன் மெடிக்கல் புக் நிறைய படிப்பான். இந்த மாதிரி உன்னோட ஃப்ரெண்ட்ஸை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயின் ஆச்சரியமா, அட அப்படின்னா இவ்வளோ நாளுமே நீ அவங்கள கவனிச்சுட்டு தான் இருந்தியா? ஆமாம், என்னால் கவனிக்கிறது தவிர வேற என்ன பண்ண முடியும், நீயே சொல்லு. அப்படியா, ஆனால் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் உன் மேலே செம்ம காண்டில் இருக்காங்க, அவங்க உன்னை சாட்டர்டே மீட் பண்ண வர சொல்லியிருக்காங்க, நீ தான் பேசி எப்படியாவது அவங்கள சமாதானம் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, என்னது இன்னமும் அவங்க என் மேலே கோபமாக இருக்காங்களா, சரி அவங்கள நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு ஹீரோ சோகமாக சொல்ல, டக்குன்னு ஹீரோயின் சிரிச்சுட்டே, ஏ விளையாட்டுக்கு தான் சொன்னேன், ஆக்சுவலி அவங்க உன் மேலே கோவமாலாம் இல்லை, ஜஸ்ட்டு உன்னை பார்க்கணுன்றதுக்காக தான் பீச்சுக்கு வர சொல்லியிருக்காங்க, அதையும் அவங்க என்கிட்ட கொஞ்சம் மிரட்டுற மாதிரி தான் சொன்னாங்க, ஆனால் எனக்கு புரிஞ்சிருச்சு, அது உன்கிட்ட அப்படியே சொன்னா நீ கூட இப்படி பயந்து போயிட்டியே அப்படின்னு சொல்ல, அட இப்போ இப்படிலாம் விளையாடியே ஆகணுமா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஹீரோயின் உடனே, சரி நம்ம சாட்டர்டே பீச்சுக்கு போவோம்ல, அப்போ ஃபயர் ஒர்க்லாம் வாங்கிட்டு போகலாம், ஏன்னா நம்ம ஒன்றா சேர்ந்து ஃபயர் ஒர்க்லாம் பார்க்கவே இல்லைல்ல அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. ஏன் அப்படின்னா இவங்க எல்லாரும் சின்ன வயசாக இருக்கும் போது சைனீஸ் நியூ இயர் அப்போது ஒன்றா சேர்ந்து ஃபயர் ஒர்க் பார்க்கலான்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஹீரோவை தான் ஹீரோவோட அம்மா கூப்பிட்டுட்டு போயிட்டாங்க இல்லையா. ஸோ ஹீரோயின் மட்டும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இந்த ஃபயர் ஒர்க் என்னமோ அழகாக தான் இருக்குது, ஆனால் ஜாஷி இங்கே இல்லையே அப்படின்னு அழுதுகிட்டே நின்று இருப்பாங்க. இப்போ அந்த விஷயத்த சொல்ல நம்ம ஹீரோ உடனே ஏழு வருஷம் ஏழு வருஷமாக நம்ம பிரிஞ்சிருந்திருக்கோம்ல, அதை நினைக்கும் போதெல்லாம் அப்படின்னு வர, அட அந்த ஏழு வருஷத்தை விடு, இனிமே நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வாழ்கிறதுக்கு பல வருஷம் இருக்குது ஜாஷி, நம்ம எல்லாரும் கண்டிப்பாக ஒன்றா சேர்ந்து ரொம்ப வருஷம் வாழுவோம் அப்படின்னு சொல்ல அவனும் ஆமான்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்கான். கரெக்டாக இதோட இந்த எபிசோட் முடியுது. ஓகே, இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாய்.